மாநில அரசு மீனவருக்கு எதிரான பல திட்டங்கள் கொண்டு வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடல் மேம்பாலம், அதே போல் ரோட்டில் மேம்பாலம், அப்புறம் ப்ளூ பீச், இப்படி போன பல திட்டங்கள் கடற்கரையில் தொடர்ந்து கொண்டு வர்றது என்பது நான் மீனவரை வந்து ஒட்டுமொத்த அழிக்கிறதுக்கான நோக்கம் தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே திமுக ஆட்சியை கொண்டு வரும்போது பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்தை வந்து வெற்றி கண்டு வர தே தேர்தலை வந்து சொன்னப்பட்டது. திமுகவுக்கு வந்து மக்கள் இன்னைக்கு வாக்களிக்கிறாங்கன்னா மீனவர் குறைகளை மீனவர் பிரச்சனை தீர்ப்பாங்க நம்பிக்கை தான் மக்கள் வாக்களிச்சாங்க. ஆனால் மீண்டும் திமுக வந்து மீண்டும் மீனவரை பழிவாங்க நோக்கத்தில் பல புதிய திட்டங்களை கொண்டு வந்து மீனவர் அழிக்கவோ மீனவர் கடற்கரை விரட்டவோ நினைச்சாங்கன்னா ஒட்டுமொத்த மீனவ மக்களை திரட்டி சட்டசபை முற்றுகை கொண்டு போகிற அளவுக்கு இது கொண்டு போவோம். ஏன்னா நாங்கள் வந்து அமைதியாக மீன்பிடி தொழில் செய்து நாங்கள் எந்த யாருக்கும் தொல்லை கொடுக்காம இருக்கிறோம். எங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நாங்கள் பார்த்து கொண்டுக்கிறோம். எங்கள் நிலத்தை தான் அரசு பல வகையான பல பல வகையான வகையில் நிலத்தை வந்து அபகரிக்குது. எங்களுக்கு நிவாரணம் வந்து இந்த அரசு பல வகையில் கொடுக்கணும். ஆனால் நாங்கள் தியாகங்கள் நிறைய செய்து இருக்கிறோம். ஆனால் இந்த அரசு மறுபடியும் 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 தியாகம் செய்தவனை மெரிச்சு மெரி மெரி மெரிச்சு அவனை கொடுமைப்படுத்தி பல வகையில் துன்பப்படுத்தி அவன் நிலங்களை பறிக்கிறது இதை தொடர்ந்து செய்வது செய்து கொண்டிருந்தா, இது போல தொடர்ச்சி இதே செய்திருந்தா நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பு எங்களுடைய பெரிய அளவுக்கு இருக்கோம். மக்கள் ஒட்டுமொத்த மக்களை திரட்டுவோம். நீங்கள் எந்த எங்களுடைய மீனவ பிரச்சனை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி இங்கே நடக்கிற சென்னை நடக்கிற பிரச்சனை கன்னியாகுமரி குரல் கொடுப்பாங்க, கன்னியாகுமரி நடக்கிற பிரச்சனை இங்கே குரல் கொடுக்குறோம். ஆனால் இது மாதிரி பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து அரசு வந்து கைவிட்டுட்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழக முதல்வர் வந்து இதெல்லாம் கை விட்டுட்டேன், இனிமேல் கடற்கரை எந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டேன் சொல்லலைன்னா எங்களுடைய போராட்டம் வந்து ஆவேசமாக மோசமான சூழ்நிலை உருவாகும். தமிழக முதல்வருக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த திட்டத்தை வந்து வர சட்டசபை இதில் வந்து விட்டுடணும். விட்டுட்டு மீனவருக்கு தேவையான கோரிக்கை எவ்வளோ டிமாண்டு வச்சிங்க, அந்த டி டிமாண்டில் கவனம் செலுத்தி அந்த டிமாண்டு செய்கிறதுக்கான வேலையை பாருங்கள். மீனவர் பழங்குடி பட்டி சேர்ப்பேன்னு சொன்னீங்க, அது இன்ன வரை சேர்க்கல. எவ்வளோ திட்டங்கள் சொன்னீங்க, பத்து லட்சம் பேர் குடிசை மாற்று வீடு கட்டி தருவீங்க, பட்டா கொடுப்பீங்க, எந்த விஷயத்தையுமே தமிழக அரசு சொன்ன வார்த்தையை வாக்குறுதியை நிறைவேற்றலை. ஆனால் மீனவர்கள் வந்து தேவையில்லாத ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்து மீனவர்கள் வந்து வாழ்க்கை வாழ்வாதாரத்தை அழிக்கிறது, நிலங்களை பறிக்கிறது, இந்த தொடர்ந்து செய்வதை வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ச்சி இந்த முதல் செய்தால் எங்களுடைய போராட்டம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கும் என்பதை இவ்வாறு தெரிவித்துக் கொள்கிறேன்.